வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். உலக தரத்திலான மருத்துவ சேவை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைப்பதற்கான உறுதிப்பாட்டுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட தாது மணலை மத்திய அரசின் அரிய வகை தாது பொருட்கள் நிறுவனத்திடம் ஒப்படைக்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் குறித்த வழக்கு விசாரணை மூன்று மாதங்களுக்குள் முடிக்கப்படும் என்று மத்திய புலனாய்வு பிரிவு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணி கொல்கத்தாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். உலக தரத்திலான மருத்துவ சேவை நாட்டின் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். உத்தராகண்ட் மாநிலம் ரிஷிகேஷில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் நானூற்று முப்பத்து நான்கு பேருக்கு பட்டங்களை வழங்கி பேசிய அவர், மருத்துவ சேவை ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த செலவில் கிடைக்கப்பெற வேண்டும் என்று கூறினார். நோயை குணப்படுத்துவது மட்டுமின்றி நோய் தடுப்பு, மறுவாழ்வு போன்றவற்றிற்கான கட்டமைப்பையும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் தற்போது இருபத்தி இரண்டு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிகள் மூலம் உயர்தர மருத்துவ சிகிச்சை அனைத்து தரப்பு மக்களுக்கும் வழங்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது நாடு முழுவதும் ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை நூற்று ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எம் பி பி எஸ் மருத்துவ படிப்புக்கான இடங்கள் நூற்று முப்பது சதவீதமும் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான இடங்கள் நூற்று முப்பத்தி எட்டு சதவீதமும் அதிகரித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரிஷிகேஷ் எய்ம்ஸ் மருத்துவமனையில் அணுசக்தி கதிரியக்க சிகிச்சை மையத்தில் நவீன ஸ்கேன் வசதி உள்ளிட்ட முக்கிய நவீன கட்டமைப்புகளையும் திரு ஜே பி நட்டா இன்று திறந்து வைத்தார். குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்குகளை விசாரணை நீதிமன்றங்கள் ஆறு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கடுமையான வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் இன்று வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திரு பர்திவாலா, திரு மகாதேவன் ஆகியோரை கொண்ட பெஞ்ச் உயர்நீதிமன்றங்கள் கீழமை நீதிமன்றங்களுக்கு வழக்குகளை குறித்த காலத்தில் முடிப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்குகளை தினமும் விசாரித்து தாமதமின்றி நீதி கிடைக்க நடவடிக்கை வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. குழந்தை கடத்தல் வழக்குகளில் ஜாமீன் கோரி தாக்கல் செய்யப்படும் மனுக்களுக்கு முடிவெடுப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மருத்துவமனையிலிருந்து பிறந்த குழந்தை கடத்தப்பட்டால் அந்த மருத்துவமனையின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது.
நாள் ஒன்றுக்கு நூறு கிலோமீட்டர் நெடுஞ்சாலை அமைக்கும் இலக்கை எட்டுவதற்கு முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று அகில இந்திய நிர்வாக சங்கங்களின் கூட்டமைப்பு மாநாட்டில் உரையாற்றிய அவர், நாட்டின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று கூறினார். அடுத்த பதினெட்டு மாதங்களுக்குள் அமெரிக்காவை மிஞ்சும் அளவுக்கு தினசரி நெடுஞ்சாலை அமைக்கும் பணியை இந்தியா மேற்கொள்ளும் என்றும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். தேசிய திருநங்கையர் தினத்தையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திருநங்கைகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டிலேயே முதன் முதலாக அவர்களுக்கென நல வாரியம் தமிழகத்தில் அமைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கட்டணமில்லா பேருந்து பயணம், கல்விச் செலவு, புதுமை பெண் திட்டம், ஊர்காவல் படையில் பணி உள்ளிட்டவை திருநங்கையருக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். திருநங்கையருக்கு அங்கீகாரம் கிடைக்கவும் அவர்களின் கல்வி மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் உறுதியேற்போம் என்று திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட தாது மணலை மத்திய அரசின் அரிய வகை தாது பொருட்கள் நிறுவனத்திடம் ஒப்படைக்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய தென் கடலோர மாவட்டங்களில் தனியார் நிறுவனங்களால் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு கோடியே நாற்பது லட்சம் டன் தாது மணல் மத்திய அரசின் இந்திய அரிய மணல் நிறுவனத்திடம் ஒப்படைப்பதற்கான உத்தரவை மாநில அரசின் கனிம வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு பணீந்திர ரெட்டி பிறப்பித்துள்ளார். தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட இந்த தாது மணல் பல்வேறு கிடங்குகள், தொழிற்சாலைகள் மற்றும் சுரங்கப் பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ளது. இவற்றை எடுத்துச் செல்வதற்கான போக்குவரத்து செலவு உட்பட விலை நிர்ணய நடைமுறைகள் முடிந்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி மத்திய அரசு நிறுவனத்திற்கு வழங்கப்படும் என்று அவர் அந்த உத்தரவில் தெரிவித்துள்ளார். இப்பகுதியில் தாது மணல் எடுக்க தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரத்து செய்தது.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் குறித்த வழக்கு விசாரணை மூன்று மாதங்களுக்குள் முடிக்கப்படும் என்று மத்திய புலனாய்வு பிரிவு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் தாக்கல் செய்த ஜாமீன் மனுக்கள் இன்று நீதிபதி திரு சுந்தர் மோகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது சிபிஐ தரப்பில் இந்த உறுதிமொழி அளிக்கப்பட்டது. இதுவரை இந்த வழக்கில் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து விசாரணை மேற்கொண்டு எத்தனை பேர் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் என்பது குறித்து சிபிஐ பதிலளிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணை இம்மாதம் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கோடைக்காலத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் மண்பானை உற்பத்தி மற்றும் விற்பனை அதிகரித்துள்ளது. கோடை வெப்பத்தை தணிப்பதற்காக மக்கள் அதிக அளவில் மண்பானையை பயன்படுத்துவதால் அதன் தேவை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடை வெயிலில் அலைந்து வரக்கூடியவர்கள் இளைப்பாறுவதற்காக குளிர்ந்த நீரையே விரும்புவார்கள். கடைகளில் விற்கப்படும் மண்பானையை வாங்கி அதில் தண்ணீரை ஊற்றி வைத்தால் அது சில மணி நேரத்தில் இயற்கையாகவே குளிர்ந்த நீராக மாறிவிடுகிறது. அந்த நீரை அருந்தினால் அது உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோடு எந்தவித பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. உடலுக்கு பலவித நன்மைகளையும் அளிக்கும் என்பதால் மண்பானையை பெரும்பாலானோர் விரும்பி வாங்குகின்றனர். இதற்காக தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள வாழவல்லான், கொட்டாரக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மண்பானைகள் தயாரிப்பு பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி மற்றும் மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் ஐந்து கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு மேற்கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் தீ விபத்து இல்லா இந்தியாவை உருவாக்குவோம் என்பதை வலியுறுத்தி தீயணைப்புத்துறை சார்பில் இன்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகள், பராமரிப்பு தேவைப்படும் குழந்தைகள் தட்டப்பாறை, ஸ்ரீவைகுண்டம் அரசு இல்லங்களில் தங்கி கல்வி பயிலலாம் என ஆட்சியர் திரு இளம் பகவத் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள வரதமா நதியிலிருந்து ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு உபரிநீர் வாய்க்கால் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லும் திட்டத்திற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பிரசித்தி பெற்ற திருச்சி சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இதில் பங்கேற்றனர். தருமபுரியில் மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே அரிசி ஆலையில் பதுக்கி வைத்திருந்த இருபத்தி நான்கு டன் ரேஷன் அரிசியை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை சார்பில் ரத்த தான முகாம் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணி கொல்கத்தாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி சண்டிகரில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. இந்திய பளுதூக்கும் சம்மேளனத்தின் தடகள ஆணைய தலைவராக மீராபாய் சானு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக சதீஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலக தரத்திலான மருத்துவ சேவை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைப்பதற்கான உறுதிப்பாட்டுடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். குழந்தை கடத்தல் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட தாது மணலை மத்திய அரசின் அரிய வகை தாது பொருட்கள் நிறுவனத்திடம் ஒப்படைக்க மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் குறித்த வழக்கு விசாரணை மூன்று மாதங்களுக்குள் முடிக்கப்படும் என்று மத்திய புலனாய்வு பிரிவு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணி கொல்கத்தாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.